அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் மகா சிவராத்திரி வரலாறு சொல்வது என்ன, ஆன்மீக புராணங்கள் கூறக்கூடிய கதையை பற்றி தான் இப்ப நாம பேச போறோம். கதை கேட்க ரெடியா? வாங்க கதைக்குள்ள போயிடலாம். மகா சிவராத்திரியோட வரலாறு பல்வேறு காலகட்டங்கள்ல பல தரப்பட்ட புராணங்களின்படி வரையறுக்கப்பட்டிருக்கு. படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களை கொண்ட பிரம்மன், விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மூவரும் தான் உலகை ஆட்சி செய்து வருகின்றனர் என்பது இந்து மத புராணங்களையும் இந்து மதத்தை பின்பற்றுபவர்களிடம் இருக்கக்கூடிய நம்பிக்கை. இவர்களில் பிரம்மன் மற்றும் விஷ்ணு ஆகிய இருவருக்கும் திடீரென ஒரு கலியுக போட்டி வந்திருக்கு. அது நம்மள யார் பெரியவர் அப்படின்றதுதான். இந்த போட்டி சண்டையாக மாற சிவபெருமான் குடிகொண்டிருப்பதாக கூறப்படும் கைலாய மலைக்கு இருவரும் போறாங்க. இதை கேட்டறிந்த சிவபெருமான் எனது தலை உச்சி மற்றும் அடிப்பாதம் ஆகிய இரண்டையும் யார் கண்டு வருகிறீர்களோ அவர்களே பெரியவர் என ஒரு போட்டியை வைக்கிறார். இதனை அடுத்து சிவனின் அடிபாதத்தை நோக்கி விஷ்ணுவும் தலை உச்சியை நோக்கி பிரம்மனும் பயணிக்க தொடங்குறாங்க. பூமிக்கு அடியில எவ்வளவு ஆழமாக சென்றாலும் சிவனின் அடிபாதத்தை கண்டறிய முடியவில்லை என்பதால் திரும்பி சிவன் கிட்டேயே வந்து தோல்வியை ஒத்துக்கிறாங்க. யாரு? விஷ்ணு. ஆனா பிரம்மனும் தலை உச்சியை அடையக்கூடிய வழியில சோர்வடைந்து போறாரு. அந்த நேரத்துல அவருடைய கண்களுக்கு தாழம்பூ ஒண்ணு தென்படுது. சிவபெருமானின் தலை உச்சியிலிருந்து வருவதாக தாழம்பூ பிரம்மனிடம் கூறுகிறது. இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பிரம்மன் சிவபெருமானின் தலை உச்சியை நான் கண்டதாக சிவனிடம் வந்து கூறுமாறு தாழம்பூவிடம் பிரம்மன் கேட்கிறார். இதற்கு தாழம்பூவும் ஒப்புக்கொள்ள உடனடியாக இருவரும் கைலாயம் வந்து அடைகிறார்கள். அங்கு திட்டம் தீட்டியபடி பிரம்மனும் தாழம்பூவும் தங்களது பொய் நாடகத்தை அரங்கேற்றுகிறார்கள் அந்த இறைவன்கிடமே. இதனை அறிந்த சிவபெருமான் தன்னை பூஜிக்க தாழம்பூவுக்கு தகுதி இல்லை என சாபம் விடுகிறார். அதே போல் பிரம்மனை யாரும் வணங்கவும் மாட்டார்கள், பிரம்மனுக்கு கோயிலும் எழுப்ப மாட்டார்கள் என பிரம்மன் மீதும் சிவபெருமான் கோபம் கொள்கிறார். இவ்வாறு முதலும் முடிவும் இல்லாத சிவனை அறிந்த தினமே முதலும் முடிவுமான ஒரு நாளில் கண்விழித்து தரிசனம் செய்யும் மகா சிவராத்திரி நாளாக நாம் கொண்டாடி வருகிறோம். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் இந்து மத புராணங்களின்படி தேவர்களும் அசுரர்களும் விஷ்ணுவின் பாம்பு படுக்கையால் பாற்கடலை கடை கொண்டிருந்தாங்களாம். அப்போ அளவுக்கு அதிகமாக கடைஞ்சதுனால வந்த விஷம் அனைவருக்கும் அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா பாற்கடலில் கடைந்த விஷத்தால பூலோகம் ஆகிய பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் அழிந்துவிடும் என்பதுதான். எனவே அந்த விஷத்தை தாமாக முன்வந்து அருந்தி தனது தொண்டையில் நிலைநிறுத்திக் கொள்கிறார் சிவபெருமான். இதனால் தான் சிவபெருமான் திருநீலகண்டர் என அழைக்கப்படுகிறார். இவ்வாறு பூமிக்கு வரவேண்டிய அழிவை தனது தொண்டையில் நிலைநிறுத்திய சிவபெருமான் மலையில் ஜோதியாக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் காட்சியளிக்கிறார். இந்த தினம்தான் சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது.
அதிலும் பூலோக உயிரினங்களுக்கு வரவேண்டிய அழிவை தனது தொண்டையில் நிறுத்தி உலக மக்களை காத்ததால் அன்றைய தினம் அவரை கண்விழித்து தரிசிக்கும் போது நாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் சிவபெருமான் நிலைநிறுத்தி நம்மை நல்வழிப்படுத்துவார் என்பதும் ஒரு வரலாறாகவும் நம்பிக்கையாகவும் தெரிவிக்கப்படுது. இவை தவிர அம்பிகையின் பிரார்த்தனையால் கிடைத்த சிவராத்திரி, வில்வமலையால் வேடனின் பாவம் கழிந்த சிவராத்திரி, லிங்க வடிவில் முதன் முதலாக சிவபெருமான் தரிசனம் கொடுத்த சிவராத்திரி என வரலாறுகளை கூறிக்கொண்டே செல்லலாம். சிவராத்திரிக்கும் மகா சிவராத்திரிக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் மகா சிவராத்திரி மாசி மாதத்துல மட்டும் கொண்டாடப்படணும்ன்ற கேள்வி மக்களாகிய நம்ம எல்லாருக்குமே எழுந்திருக்கும் இல்லையா? புராணங்கள் படி சிவபெருமானின் திருவிளையாடல்கள் அனைத்தும் முடிவடைந்து உயிரினங்களுக்கு அருள்பாலித்த நாள்தான் மாசி மாத சிவராத்திரி என சொல்லப்படுது. ஒவ்வொரு மாத தேய்பிறைக்கு முந்தைய நாள், அதாவது அமாவாசையின் முந்தைய நாள் சிவராத்திரி என கூறப்படுகிறது. இதில் மகா சிவராத்திரி என்பது மாசி மாத தேய்பிறை சதுர்த்தி நாளில் கொண்டாடப்படுகிறது. தேய்பிறை சதுர்த்தி என்பது தேய்பிறையின் 14வது நாளாகும். சரி, இந்த மகா சிவராத்திரியில் என்னென்ன வழிபாடுகளை நாம் மேற்கொள்ளலாம்? உணவு, தண்ணீர் என எதையுமே எடுத்துக்கொள்ளாமல் காலை முழுவதும் விரதம் இருந்து நள்ளிரவு 12 மணி வரை கண் விழித்து சிவனை வழிபடுவதே மகா சிவராத்திரி நாளின் பிரதான வழிபாடாக ஆண்டாண்டு காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் விரதத்தில் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் தீர்ந்து போகும் என்றும், நள்ளிரவில் சிவனை வழிபடுவதன் மூலம் அவரது ஜோதி ஒளி நம் மீது வீசி அனைத்து சுப காரியங்களும் கைகூடும் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. இருப்பினும் பலர் தற்போது பால், உருளைக்கிழங்கு சார்ந்த உணவுகள், பேரிச்சம்பழம் ஆகியவற்றை விரத நேரத்தில் உட்கொண்டு வருவதாக ஆன்மீகம் சார்ந்தவர்கள் சொல்றாங்க. இப்படி பல்வேறு புராணங்களையும் வழிபாட்டு முறைகளையும் கொண்ட இந்த மகா சிவராத்திரி நம்ம இந்தியா முழுவதும் உள்ள இந்து மத நம்பிக்கையாளர்களால கொண்டாடப்பட்டு வருது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. என்ன சொந்தங்களே, மகா சிவராத்திரி வரலாறு பற்றி நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த கதை உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்ததா? சுவாரஸ்யமா இருந்ததை நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் ஓம் நம சிவாயா அப்படின்ற சிவனின் பஞ்சாட்சர மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.